மூணு நாள் போயிட்டு வந்துட்டா எல்லாரும் ஆனி சாஹிப் மாதிரி ஆ, இந்த இமாம் ஜமாத் சேர்த்துக்கு போவாங்க. நாய்க்கிணத்துக்கு தோல் தேங்கான்னு சொல்லி இனி அவர் மிஸ்வாக்கு செஞ்சு கொஞ்சம் நிற்பார். ஆ பள்ளி வாசல்ல எல்லாம் சங்கிலி தொடர இமாம் ஜமாத்து நடக்கிற. இப்போ சங்கிலி தொடர் இமாம் தொழுது வச்சாச்சா, அதுக்கு பின்னால் ஒருத்தர் தொழுவிப்பார், அவர் தொழுவிட்டாரா இன்னொருத்தர் தொழுவிப்பார். அப்படி லோகர் தொழுது முடிஞ்சு ஆசிரியர் வரை இவங்க இமா இமாம் ஜமாத் வாரவங்க எல்லாரும் இமாம். இனி இமாமத்தை செய்யறதுக்கு சில பேர் அங்கே இந்த இந்த ஹவுலில் மிஸ்வாக்கு செஞ்சு செஞ்சு இருக்கிறார். மிஸ்வாக்கு அங்கே சுற்றி இங்கே சுற்றி மிஸ்வாக்கு செஞ்சு கொண்டு இருப்பாருடா. இமாம் ஜமாத் அங்கே முடிகிற இவர் இமாம் ஆகிறதுக்கு, இவர் இமாம் ஆகிறதுக்கு இமாம் ஆகிறதுக்கு. இன்னொன்று மட்டுமல்ல, தொழுகைக்கு போகிற நேரத்தில் பள்ளி வாசலாக இருந்தாலும் வீட்டில் இருந்து போகிறதா இருந்தாலும் அமைதியாகத்தான் போகணும். அமைதியாக போகணும், சக்கீனத்தோட போகணும். ரெண்டு ஹதீஸ் சொல்லுது. இவன் இமாம் ஜமாத்து இருபத்தி ஏழு நன்மை கிடைக்கும்னு சொல்லி திடு திடு திடுன்னு பள்ளியில ஓடுறான். அவன் சுண்ணத்துக்கு நேரே மாத்தம், சுண்ணத்துக்கு நேரே மாத்தம். அப்ப இதுல இருந்து பார்க்கிற நேரத்தில் அவனோட நடவடிக்கை ஒவ்வொன்றையும் எடுத்து பார்க்கிற நேரத்தில் அங்கே இருக்கிறது என்ன, அவனோட கொள்கைகளுக்கும் அவனுடைய போக்குக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. ஆகவே வெங்காய தப்லீகு, வெங்காயத்தை உரிச்சு உரிச்சு போனா உள்ளுக்கு ஒன்றும் கிடையாது. விளக்கெண்ணெய் உளமாக்கல். அவன்கிட்ட பேத்து தப்லீகை பற்றி அப்படி இருக்கே எப்படி கேட்டால் விளக்கெண்ணெயில வழுக்கிற மாதிரி வழுக்கிட்டு போயிடுவான், பதில் சொல்ல மாட்டான்.